தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாருக்கு கிடைத்த 222 ஓட்டு, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, இன்று ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் முடிவு வெளியில் வந்திருக்குங்க. ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட பணம் கொடுக்காமல் நாம்_தமிழர்_கட்சி கிட்டத்தட்ட 24,000 வாக்குகளை பெற்றிருக்குங்க. அதே போல் இது பெரியார் மண், பெரியாரை எதிர்த்து பேசினால் சீமானுக்கு ஓட்டு விழாது என திருமுருகன் காந்தி வெண்ணிலா என்ற ஒரு வேட்பாளருக்கு பெரியாருடைய பெயரை சொல்லி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தாருங்க. அந்த வெண்ணிலாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய மொத்த வாக்கு என்பது 222. பெரியார் பெயரை சொல்லி திருமுருகன் காந்தி பிரச்சாரம் செய்ததற்கு 222 வாக்குகள் மட்டுமே கிடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இது குறித்து சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் 2023 ஈவேராவை விமர்சிக்காத காரணத்தால் 10,800 வாக்குகள், இப்போது ஈவேரா பிம்பத்தை உடைத்ததால் 24,050 வாக்குகள், ஈரோட்டு மக்களுக்கு நன்றி என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல பெரியார் பெயரை சொல்லி திருமுருகன் காந்தி 222 வாக்குகளை மட்டுமே அவருடைய வேட்பாளருக்கு வாங்கி தந்திருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.